புது வண்டிக்கு எல்லாமே ஜிஎஸ்டி எல்லாமே குறைஞ்சிருக்கு. அப்போ இந்த வண்டிக்கு ரேட் கம்மியா தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இன்னைக்கு இந்த வண்டி உண்மையாலுமே கம்மியான பிரைஸ், டீலர் பட்ஜெட்டுக்கு ஒரு வண்டி மாருதி சுசுகி டிசைர் ஜெட்டி
இது ஒரு two thousand twelve model third owner கண்டிஷனில் வண்டியோட body outline, engine, suspension, tyre point எல்லாமே தரமாக இருக்கும். இருக்கிறதுலே top end model. Alloy wheels வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக்ஸ் வந்துடும். இன்டீரியர் பொறுத்தளவு பாருங்க, சீட் கவர்ஸ் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அது இல்லாமல் கம்பெனியில் கொடுத்துருக்க ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. டியூவல் எல்லா ஆப்ஷனும் வந்துடும்.
ஏர் பேக் எல்லாமே வந்து வந்துடும்.
ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோல் வந்துடும்.
ஜெட்டிஐ முக்கியமா வண்டி. அந்த பிரைஸ் சொல்லுங்க, இருக்கிறே கம்மியான பிரைஸ்.
வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஜெட்டிஐ டீசல் வேரியன்ட்ல ஸ்விஃப்ட் டிசைர் கொடுக்குறோம் டூ தௌசண்ட் டுவெல். இதுவுமே ஃபிக்ஸ்டு இல்லை, நேராக வாங்க, ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்.
ஸோ ராஜபாளையம் ஜெரமியா கார்ஸ்ல தான் இருக்கு. நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்ல ஒரு டீசல் கார், அதுவும் டாடா மான்சா கிடைச்சா எப்படி இருக்கும்? ஸோ வண்டி கொடுக்க போறாங்க நம்ம ஜெரமியா கார்ஸ்ல. அண்ணா டீடைல் சொல்லுவாங்க, சொல்லுங்கண்ணா.
இது ஒரு two thousand ten to eleven Tata Manza second owner condition எடுத்துட்டு வந்திருக்கோம். வண்டியோட பாடி அவுட்லைன் எல்லாமே பாருங்க, வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அப்படியே இருக்கும் வண்டி. வண்டி இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான் வரும், ஸ்விஃப்டோட இன்ஜின், அதாவது
A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும்.
சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். ஏபிஎஸ் வந்துடும் அந்த வண்டியில்.
ஏபிஎஸ் வந்துடும். சூப்பரா.
ஆமாம், ஏபிஎஸ் வந்துடும். இது ஒரு அவுட் வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் இந்த வண்டி கோட் பண்ணியிருக்கோம்.
வண்டிக்கு ரேட்டு ஒன்றரை லட்ச ரூபா தான்.
அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நேராக வந்தீங்கன்னா இதையும் உடச்சி பெஸ்ட்டான ப்ரைஸ் வாங்கி கொடுத்துருவோம்.
ஸோ வண்டி பார்க்குற லொகேஷன் ராஜபாளையம் ஜெரமியா கார்ஸ், நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. நம்ம விருதுநகர் மாவட்டத்திலே ஐம்பது பிளஸ் வண்டி நீங்க பார்க்கணும் அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம ராஜபாளையத்தில் அமைச்சிருக்க ஜெரமியா கார்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஐம்பதாயிரத்துல இருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இவங்க பட்ஜெட்ல கார்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கும். நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, குயிக்கா கால் பண்ணிட்டு நேர்ல வந்துருங்க. ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த ஹோண்டா சிட்டி வந்து கொடுக்க போறாங்க. உண்மையா கொடுக்குறாங்களான்னு ஜான் டிரைவர் கேட்டலாம். சொல்லுங்கண்ணா.
ஹோண்டா சிட்டின்னு எடுக்கறனாலே நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இல்லாமல் நீங்கள் எடுக்க முடியாதுன்ற ஆப்ஷன் இருக்கிறப்ப நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் இருபத்தொன்பது வரை ரெக்கார்டு கரண்டா இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு. அதுவும் இப்போ வர லேட்டஸ்ட் கார்ல இருக்கிற எல்லா ஆப்ஷனும், alloy wheels, A B S, air bags எல்லா ஆப்ஷனும் இருக்கிற ஒரு ஃபைவ் சீட்டர் தான் வண்டி. இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ்லாம் வேற லெவலாக இருக்கும். முக்கியமாக இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸு. நீங்கள் ஜென்ஸ் ஓட்டினாலும் ஓட்டிக்கலாம், லேடிஸ் ஓட்டுறதுக்கும் வண்டி சூப்பராக இருக்கும். இன்ஜின் நாய்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ குவாலிட்டியான வெஹிக்கிள்.
இந்த வண்டிக்கு ரேட்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும். அந்த சொன்ன ரேட்டு கொடுத்தலாமா இல்ல வண்டி கால் பண்ணா வண்டி சேல் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோமா?
கண்டிப்பாக சொன்ன ரேட்டை விட குறைச்சே கொடுக்கலாம்.
சூப்பர். நேர்ல விசிட் பண்ணுங்க, கண்டிப்பா அந்த ரேட்டை கம்மி பண்ணிங்களா. ராஜபாளையம் ஜெரமியா கார்ஸ்ல தான் இருக்கு. நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். X U V five hundred W eight top model இன்னைக்கு அவைலபிளா வந்து வந்திருக்கு. நம்ம ஜானண்ணா வந்து எடுத்திருக்காங்க. வண்டியோட டீடைல் ஃபுல் டீடைல் சொல்லுவாங்க, சொல்லுங்கண்ணா.
இது ஒரு two thousand twelve model third owner கண்டிஷனில் X U V five hundred W eight alloy wheel, A B S, air bags எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். பாடி லைன் ஒரிஜினாலிட்டியான பாடி லைன், எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவுமே கிடையாது.
எக்ஸ் டுவெண்ட்டி
இன்னும் மேக்கப் ஐட்டம், மேக்கப் ஒர்க்ஸ் எதுவுமே பண்ணலை. அப்படியே வந்தோன்னே அப்படியே எடுத்து உங்களுக்காக வீடியோ போட்டிருக்கோம். இன்னும் சின்ன சின்ன ஸ்மால் ஒர்க்ஸ் இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம பார்த்து உங்களுக்கு ஒரு குவாலிட்டியான தரமான வெஹிக்கிளாக கொடுத்துடலாம். வண்டி வந்தோன்னே வீடியோ எடுத்ததுனால இன்னும் உங்களுக்கு எல்லாமே பண்ணி முடியலை.
இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். நேராக வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. இதையும் குறைச்சி எவ்வளோ பெஸ்ட்டாக வாங்கணுமோ வாங்கி கொடுத்துறேன்.
ஸோ நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. ஃபேமிலி யூஸ்க்கு செட் ஆகிற மாதிரி ஏதாவது கார் ஒரு ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்ல கிடைக்குமான்னு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பர் வீடியோ வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம ராஜபாளையம் ஜெரமியா கார்ஸ்ல டட்சன் கோ வந்து அவைலபிளா இருக்கு. வண்டியோட டீட்டெயில் என்ன சொல்லுவாங்க.
நான் இது ஒரு two thousand fifteen model third owner கண்டிஷனில் T N sixty six Coimbatore registration தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கோயம்புத்தூருக்கு ஏற்ற மாதிரி வண்டியோட பாடி லைன் இன்ஜினுமே அந்த அளவுக்கு ஒரு தரமான குவாலிட்டியில் இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜில் இருக்கும். நீங்கள் எடுத்து மேஜராக எந்த வேலையுமே பார்க்க வேண்டியிருக்காது. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான இன்ஜின், உள்ள சீட் கவர்ஸ் எல்லாமே நீட்டாக தான் இருக்கும். எனக்கு ஒரு ஃபேமிலி வெஹிக்கிள் வேணும், பட்ஜெட் ஒரு டூ லேக்ஸில் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த காரை நீங்கள் கம்பல்சரி சூஸ் பண்ணலாம். ரெண்டு லட்சத்தி பதினாயிரம் மட்டும் கோட் பண்ணியிருக்கேன். நேராக வந்து வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களை எல்லாருக்கும் நூற்றுக்கு நூறு பிடிக்கும். எதையும் குறைச்சி என்ன பெஸ்ட்டாக பண்ணணுமோ பண்ணி கொடுத்துறேன்.
வண்டி பார்க்குற லொகேஷன் நம்ம ராஜபாளையம் ஜெரமியா கார்ஸ், நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. இதே மாதிரி நூத்துக்கும் மேற்பட்ட வண்டி ஒரே இடத்துல பார்க்கணும், விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல உங்களுக்கு கார் வாங்குற மாதிரி ஐடியா இருக்குன்னு அப்படின்னா நீங்க தாராளமா இங்க வந்து வண்டியை வந்து உங்க வண்டியை விற்கணும்னாலும் வித்துக்கலாம். உங்களுக்கு தேவையான வண்டியை நீங்க இங்க சூஸ் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் முதற்கொண்டு எல்லாமே அவைலபிளா இருக்கு. விலை மலிவா ஒரு மல்டி பர்பஸ் வண்டி வேணுமா, அதுவும் ஈகோ வேணுமா, அதுவும் எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்டோட வேணும்னா இந்த வண்டி அவைலபிளா இருக்கு. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுக்கு நம்ம ராஜபாளையம் ஜெரமியா கார்ஸ்ல இருக்கு. அண்ணா டீடைல்ஸ் வாங்க.
இது ஒரு ரெண்டாயிரத்தி பத்து model T N forty five registry forty five registration, அதாவது திருச்சி நம்பரில். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க, ஒரிஜினல் பெயின்லேயே இருக்கும். எந்த கண்ணாடி கூட இப்போ வரைக்கும் மாறினதில்லை. ரெண்டாயிரத்தி பத்தில் வந்த வண்டி அப்படியே எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லாமல் ஒரிஜினாலிட்டியாக ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குது. வண்டியோட சீட் கவர்ஸ்லாம் பாருங்க. இதில் எல்பிஜி என்டாஸ்மெண்ட் வந்துடும். லோட்டா கேஸ் கிட் போட்டிருக்காங்க. இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா மட்டும். ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபாயிலுமே உங்களுக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்தே கொடுத்துடலாம். இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, பெஸ்ட்டாக பண்ணி.
நீங்க மார்க்கெட்ல எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க. இதே மாதிரி ஈகோ பிரைஸ் ரேஞ்ச்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்து நீங்க ராஜபாளையம் ஜெரமியா கார்ஸ் வந்து இவங்க ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு.
லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபைவ் சீட்டர் செடான் கார், அதுவும் டீசலில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா பட்ஜெட்டில் ஒரு ஃபோர்ட் ஐகான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டீசல் வேரியன்ட் டிடிசி இன்ஜினில் தான் இருக்குது. இதில் ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கும். டீசல் மைலேஜ் இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் சாலிடாக கிடைக்கும். வண்டியோட பாடி அவுட்லைனில் எந்த டின்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே மேஜராக இருக்காது. இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுறது வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா மட்டும். நேராக வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, பெஸ்ட்டாக வாங்கி கொடுத்துறேன்.
நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.